இவங்க வந்து மைனாரிட்டி மக்களுக்கு எதிராகவே இருக்கக்கூடியவர்கள். அதனாலதான் இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மைனாரிட்டி ஆட்சியை அங்க ஆட்சி பொறுப்பிலே பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் நீடிக்க வேண்டும் என்றால், பாஜக ஆட்சி பொறுப்பிலே நீடிக்க வேண்டும் என்றால், பீகார், ஆந்திரா என்ற இரண்டு மாநிலங்கள் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள், அந்த கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். வேற எந்த காரணமும் இல்ல. இந்த ரெண்டு மாநிலத்து மேல அவங்களுக்கு அக்கறை இருக்கிறதுக்கு. ஆட்சியில இருக்கணும்னா அவங்களோட தயவு தேவை. அந்த தயவிற்காக அவர்கள் எதை கேட்டாலும் இவர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தான் ஆட்சி பொறுப்புல இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு பட்ஜெட்டை தயாரித்து நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள், நம்ம உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்கள நல்லா. நமக்கு மழை வெள்ளம் வந்த போது இங்க வந்தார். தூத்துக்குடிக்கு வந்தாங்க, வந்தாங்க, வந்தாங்க. வந்து இங்க இருக்கக்கூடிய நம்ம கலெக்டரேட்ல தான் உட்கார்ந்து எல்லார்கிட்டயும் இங்க என்ன நடந்தது, மழை வந்ததை பத்தி எல்லாம் கேட்டுட்டு, அப்புறம் நம்ம நிதியமைச்சரை அழைத்துக் கொண்டு எல்லா இடங்களுக்கும் சென்று பார்வையிட்டு விட்டு முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார்கள். என்ன, கோயிலுக்கு போனீங்கன்னா தட்டுல காசு போடுங்க, உண்டியல்ல போடாத. அதனால சொல்லிட்டு அவ்வளவுதான். போனவங்க போனவங்க தமிழ்நாட்டை பத்தி சிந்திக்கவும் இல்லை. நமக்கான அந்த மழைக்கான நிவாரண நிதி ஒரு ரூபா வரல. ஆனா தேர்தல் நேரத்திலே மோடி தமிழ்நாட்டுக்கு 8 தடவை 10 தடவை வந்தார். பட்ஜெட்ல நம்ம பேரு ஒரு தடவை கூட வரல. தமிழ்நாட்டுக்கு வந்து நான் தமிழ்னா பொறுக்கலையே, நான் தமிழ் பேசணும், இது அதுன்னாரு. ஆனா பட்ஜெட் எழுதும் போது தமிழ்நாட்டு பேரே அவங்களுக்கு ஞாபகம் வரவில்லை. ஆனா ஜிஎஸ்டி மட்டும், நம்ம கிட்ட வரி மட்டும் வாங்கிக் கொள்கிறார்கள். நாங்க சொல்ல முடியுமா? நாங்க சொன்னா என்ன ஆகும்? நாங்க வரி, நீ எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற, நான் ஏன் வரி கொடுக்கணும்னு கேட்டா நீங்க எப்படி நாட்டை நடத்துவீர்கள்? இப்படி தொடர்ந்து மாநில அதிகாரங்களை பறித்துக் கொண்டு, மாநில உரிமைகளை பறித்துக் கொண்டு, இப்பொழுது மாநில வரிகளையும் பறித்துக் கொண்டு மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதியை தரவில்லை என்றால் நமக்கு வர அத்தனை வருமானத்தையும் வாங்கிட்டு போயிடுறாங்க. வாங்கிட்டு போயிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அந்த மாநிலத்தை எப்படி நிர்வாகம் செய்வது, மக்களுக்கு தேவையான சாலை வசதிகள், வளர்ச்சி பணிகள், மருத்துவ தேவைகளுக்கான நம்முடைய முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். எந்த நிதி நெருக்கடி வந்தாலும் அதை செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். புதுசா பட்ஜெட்ல ஒரு நம்முடைய நான் முதல்வன் போல ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இவங்க வருஷத்துல எத்தனை பேருக்கு அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி அளிக்கிறேன் என்று ஒன்றிய அரசு, நாடு முழுவதும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசு சொல்கிறதோ, அதை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக ஒரே வருஷத்துல நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பயிற்சி அளித்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன். இதுக்கு ஒன்றிய அரசாங்கம் நமக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. நம்மளை விட குறைவாக மாணவர்களை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போய் நமக்கு திருப்பி காசு கொடுக்கறதே கிடையாது. இப்படி ஒவ்வொரு திட்டம், சென்னைக்கான மெட்ரோ ரயில்வே திட்டம், நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக ஆட்சியில இருந்த பொழுது இரண்டாவது பேஸ் மெட்ரோக்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது அதற்கான பணம் கொடுக்கப்படவில்லையே, எப்பொழுது தருவீர்கள் என்று கேட்டால், மத்திய அமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டிய திட்டத்துக்கு இன்னும் கிளியரன்ஸ் இருக்கா இல்லையா, காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு பதிலுக்கு சொல்ல முடியல. இப்படி ஒரு ஆட்சி தனக்கு வாக்களிக்காத மக்களை எல்லாம், தான் ஆட்சி பொறுப்பிலே இருப்பதற்கு பயன்படாதவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்றே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பாஜக ஆட்சி.